ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ராஜேஸ்வரி எத்தனை தடவை நம்ம அன்னபூர்ணியும் சரி வச்சு செய்ய செய்யன்னு செஞ்சுருக்காங்க. இந்த தடவை நம்ம அன்னபூர்ணி வந்து ராஜேஸ்வரியை டென்ஷன் படுத்துறது மட்டும் இல்லாமல் நல்லா அலற விடணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தான் தம்பியோட வாழ்க்கையில் இவ இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக பல வேலைகள் பார்த்தாங்க. ஏன் இப்போ கூட கேவலமாக கோயிலில் இருக்க சிலை இது பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த கேஸ் என்னாச்சுன்னு தெரியல, இன்னும் போலீஸ் விசாரிக்கிறாங்க. இன்னும் ராஜேஸ்வரி சிக்காமல் இருக்கிறாங்க. அதுதான் ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அந்த உண்மையும் விஜய்க்கு இதே மூமெண்ட்டோட தெரிஞ்சால் சூப்பராக இருக்கும். ஏன்னா விஜயும் ஹீரோயினும் நல்லா சந்தோஷமாக இருந்துட்டால் அடுத்த பாம் உடனே வெடிக்கும். ஸோ அந்த வகையில் தான் இருக்கும். ஸோ இந்த நிலையில் அன்னபூர்ணி வந்து என்னன்றாங்க, வாங்க சாப்பிட்லாம் கன்னடா மேடம் அப்படின்றாங்க. இல்லை இல்லை வேணாம், என் தம்பி வந்துட்டோம், அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓ, உங்கள் டாடா வந்தால் தான் உங்கள் அத்தை சாப்பிடுவாங்களாம், அப்படின்னா இன்றைக்கி உங்கள் அத்தை பட்னி தான் அப்படின்னோடனே என்ன இவ பொடி வச்சு பேசுகிறாளே, ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு அவங்க புரிஞ்சு உடனே ரஞ்சி நீ விஜய்க்கு ஃபோனை போடு அப்படின்றாங்க. பட் அவ்வளோ சீக்கிரம் ஃபோன் கிடைக்குமா என்ன, வாய்ப்பே கிடையாது. ஃபோன் கிடைக்கவே இல்லை. அப்போயே வந்து இவங்களுக்கு ஒரு டவுட் ஆயிடுச்சு. ஸோ இவங்க சாப்பிட்டு இவங்க நினச்சதான் நடந்துச்சுல்ல. அப்போ அன்னபூர்ணி அந்த சந்தோஷத்தை காட்டி ராஜேஸ்வரியை வெறுப்பேற்றுவாங்க. உடனே ராஜேஸ்வரி, இவ தான் ஏதாவது ஒரு வேலை பண்ணியிருக்கா, கண்டிப்பாக அவளும் இல்லை விஜயும் இல்லை, ஸோ ஏதோ ஒரு விஷயத்த பண்ணியிருக்கா, அதை என்ன பண்ணியாச்சும் நான் தடுத்தே தீருவேன் அப்படின்ற நிலையில் ராஜேஸ்வரி பயங்கர டென்ஷனாக என்ன பண்ணுறது எப்படி என்ன பண்ணியிருக்கான்னு தெரியலையே அப்படின்ற நிலையில் இருப்பாங்க. ஸோ நம்ம அன்னபூர்ணி கூலாக வந்து என்ன மேடம் என்ன ஆச்சு ஏதாச்சு என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாமல் இருக்கீங்களா, பார்த்து மேடம் நெஞ்சுக்கிது வெடிச்சிட போகுது, பாவம் உங்களை நான் காப்பாற்றணும் இல்லை, என்னதான் இருந்தாலும் நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லிட்டா, இப்போ விஜயும் சரி நம்ம ஹீரோயினும் சரி என் பொண்ணும் சரி ரொம்ப சந்தோஷமாக ரெண்டு பேருமே இருக்காங்க. ஆனால் அவங்க எங்கே இருக்காங்கன்னு உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. அவங்க சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துக்கோங்க அப்படின்ற நிலையில் வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து பேசணுன்னே இவ இப்படி ஒரு பிளானை பண்ணிட்டா எப்படி நம்ம இதை கவனிக்காமல் விட்டோம் அப்படின்ற நிலையில் நம்ம ராஜேஸ்வரி வந்து செம காண்டாக இருப்பாங்க. ஸோ விஜய் இதுவும் பண்ணக்கூடாது, எப்படியாவது ஏதாவது ஒன்று பண்ணணும்னு விடிய விடிய வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் அன்னபூர்ணி வந்து எப்படியா அப்பா இன்னைக்கு ராஜேஸ்வரியை வச்சு செஞ்சிட்டோம், எத்தனை தடவை என் பிள்ளைய கதற அடிச்சிருக்கா, இன்னைக்கு அவள் தூங்காமல் நல்லா நிம்மதியே இல்லாமல் இருக்கட்டும் அப்படின்ற நிலையில தான் அவங்க பண்ணது சூப்பராக இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.